So இன்னைக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஜட்ஜ் நம்மளை வந்து ஜாயின் பண்றாங்க. அண்ட் அதாவது டென்ஷன் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, எல்லாருக்குள்ள ஒரு போட்டி வெறி இருக்கு, அதுல கொஞ்சம் அன்பு இருக்கணும், லவ் இருக்கணும். அப்படின்னும் போது லவ் சாங்ஸ் பாடி நம்ம மனசுல ஹெவியா இடம் பிடிச்ச, அதுவும் ஸ்பெஷலி நைன்டிஸ் கிட்ஸோட மனசுல ஹெவியா இடம் பிடிச்ச ஒரு அமேசிங்கான ஜட்ஜ் இன்னைக்கு வந்து நம்மள ஜாயின் பண்ண போறாங்க. ஒரு பலத்த கைத்தட்டலோட ladies and gentlemen, let's give it up for Harish Raghavendra அவர்கள்.
I just need your love. I just need your love. I just need your love. Vizhigalil Vizhigalil விழுந்து விட்டாய், எனக்குள் என்னையே ஒளித்து வைத்தாய். சின்ன சின்ன சிரிப்பினில் சிதறடித்தாய், சிதறிய இதயத்தை திருடிக் கொண்டாய். யார் என்று நான் யார் என்று அடி மறந்தே போனதே. உன் பேரை கூட தெரியாமல் மனம் உன்னை சுற்றுதே. ஒரு நாள் வரைதான் என நினைத்தேன், பல நாள் தொடரும் வலி கொடுத்தாய். காதல் என் காதில் சொல்வாய், காதல் என் காதில் சொல்வாய். விழிகளில் விழிகளில் விழுந்து விட்டாய், எனக்குள் என்னையே ஒளித்து வைத்தாய். சின்ன சின்ன சிரிப்பினில் சிதறடித்தாய், சிதறிய இதயத்தை திருடிக் கொண்டாய். Thank you.
மக்களே, make some noise for Harish Raghavendra அவர்கள். Welcome sir, welcome to Super Singer. Please.
Thanks for having me here.
எவ்வளவு நாள் ஆகுது சார் நீங்க சூப்பர் சிங்கருக்கு வந்து?
It's more than a decade already. ten years plus இருக்கும்.
ஏன் இப்படி பண்றீங்க? வரணும்ல நீங்க, அப்பப்போ வரணும் தானே?
கண்டிப்பா let this be the beginning.
Yes, definitely sir.
<laughs> ரொம்ப முதல்ல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இத்தனை வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு அருமையான நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதோட சரின்னு இருந்தேன் நான். இந்த நிகழ்ச்சியில மறுபடியும் என்னை அழைச்சதுக்கு எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you so much for joining us uh, in our ration card.
You're welcome and thank you again.
Thank you sir.